நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு அருமையான ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 45 நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 9 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க, கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு 45 நாட்கள் ஆகுதுங்க. 9 லிட்டர் வந்து கறவை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 35,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாங்கிறதுமே விற்பனையாளர் தரப்புலையும் தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.